ஆனந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்மகே அஸ்ட்ரோ லைஃப் டிவி நேர்களுக்கு அஸ்ட்ரோ கே எஸ் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன்னு மேஷம் முதல் மீன வரை உண்டான ராசிகளுக்கு என்ன பலன்னு பார்ப்போம் அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய சாரம் என்ன இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்னென்ன இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமும் இந்த மூணையும் வருஷப்படுத்தி வருஷப்படுத்தி பார்க்கலாம் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷப ராசியில பார்த்தாலேயேனால் குரு சுக்ரன் புதன் சூரியன் நான்கு கிரகங்கள் இருக்கு இந்த வாரம் இந்த வாரம் இருபத்தி ஏழாம் தேதி ஆரம்பிக்கும் போது நான்கு கிரகங்கள் இருக்கு கேது பகவான் ராசிக்கு ஆறாம் இடத்துல அதாவது காலபுருஷ தத்துவத்தின் ஆறாம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய கன்னி ராசியில கேதுவும் கும்பத்தில் சனி பகவானும் மீனத்தில் ராகுவும் செவ்வாயும் இருக்க இந்த வாரத்தில் சந்திர பகவான் பூராட நட்சத்திரம் அதாவது தனுசு ராசி பூராட நட்சத்திரத்திலிருந்து ரேவதி நட்சத்திரம் மீன ராசி வரலும் போகிறார் இதன் மூலியமாக அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம் அப்படின்றவர் வந்து தனுசு மகரம் கும்பம் மீனம் இந்த நாலு ராசிகளையும் போறார் இந்த வாரம் இந்த வாரத்தில் செவ்வாய் பகவான் அதாவது மீன ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு மேஷ ராசிக்கு பெயர்றார் இது வந்து மாத கிரக பயிற்சி இருந்தாலும் இந்த வாரத்தில் வருது மேஷத்துல போய் ஆட்சி பெற்ற ஆண் செவ்வாயா இருக்க போறார் பெரிய ஏற்றத்தை எல்லாம் கொடுக்க போறார் பெரிய மாற்றங்களை எல்லாத்தையுமே கொடுக்க போறார் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் எந்தெந்த விசேஷ நாட்கள் வருது அப்படின்னு பார்த்தோம்னா இருபத்தி எட்டாம் தேதி அன்னைக்கு சிரவண விரதம் அதாவது திருவோண விரதம் திரு என்ற அடைமொழி கொடுக்கப்பட்டது ரெண்டு நட்சத்திரங்களுக்கு ஒன்று திரு ஆதிரை இன்னொன்று திரு ஓணம் திரு ஆதிரை நடராஜருக்கு பெரிய விசேஷம் திரு ஆதிரை அப்படின்றது பெரிய விசேஷம் பெரிய அதாவது திருவாதிரை களி அப்படின்னு சொல்லுவா ஆதிர ஆருத்ரா தர்சனம்ன்றது பெரிய விசேஷம் ஆனந்த தாண்டவம் ஆடக்கூடிய ஒரு விஷயம் ஸ்ரவணம் அதாவது திருவோணம் அப்படின்றது பெருமாளுக்குண்டா நட்சத்திரம் திரு ஓண நட்சத்திரம் அப்படின்றது இதுவும் பெரிய ஏற்றத்தில் இருக்கக்கூடியது திருவோணத்தில் என்ன விசேஷம் அப்படின்னா திரு ஓணம் சனி பகவானுடைய ச ராசியில் வர்றது பெரிய விசேஷம் ஏன்னா சனி பகவான் துலாத்தில் உச்சம் எந்த ஒரு விஷயத்திற்கும் அதாவது சாராமல் இருக்கக்கூடியவர் சனி பகவான் அதனால தான் அவர் வந்து அவருடைய மாற்றங்கள் எல்லாமே வந்து ஒரு பெரிய சேஞ்சஸை லைஃப்பில் பண்ணும் எந்த ஒரு விஷயத்திற்கும் ஒரு சரியான அது எது சரியோ அதை மட்டும்தான் பண்ணுவார் தவறான விஷயம் செய்ததற்கு உண்டான தண்டனையும் சரியான விஷயத்திற்கு உண்டான பலன்களையும் தனித்தனியாக கொடுக்கக்கூடியவர் அதையும் இதையும் கம்பைன் பண்ணி இதில் ஒரு எழுபது மார்க் இருக்குது அதில் ஒரு நூறு மார்க் இருக்குது நூற்றி எழுபது மார்க் என்ன பண்ண முடியாது போய் மிச்சம் முப்பது மார்க் போடலாம் நூறு மார்க் நன்மை பண்ணியிருக்கார் அப்படின்றதெல்லாம் கிடையாது எழுபது மார்க்கு நெகட்டிவ் பண்ணியிருந்தீங்களே ஆனால் அதாவது தவறுகள் செய்திருந்தால் அந்த எழுபதுக்கு உண்டான தண்டனையும் நூறு சதவீதம் நீங்க வந்து நல்லது செஞ்சிருந்தீங்கன்னா அதற்கு உண்டான புண்ணிய கர்மாவுக்கு உண்டானதையும் ஒரு சனி எந்த ஒரு விஷயத்திலையும் வேறுபாடுகள் கொடுக்க மாட்டார் அந்த ராசியில சிரவண நட்சத்திரம் திரு ஓண நட்சத்திரம் வர்றது பெரிய விசேஷம் இந்த வாரம் பார்த்த இந்த சிரவண நட்சத்திரம் திரு ஓணம் இருபத்தி எட்டாம் தேதி சிரவண விரதம் இருப்பா அதனால சிரவண விரதம் அதாவது குழந்தை பிராப்தி இல்லாதவர்கள் சிரவண விரதம் இருக்கிறதும் கடன் அதிகமாக இருக்கிறவர்கள் வந்து க சவண விரதம் இருக்கிறது பெரிய விசேஷம் இதன் மூலியமாக அவர்களுக்கு அடுத்த வருஷத்துலேயே இந்த கடன் தீர்றதும் குழந்தை பிராப்தி ஏற்படுறதும் நிச்சயமாக நடக்கும் உடல் உபாதைகளுக்கும் வந்து இந்த சவண விரதம் இருப்பா அதாவது ஏதாவது ஒருத்தர் சிக்கா படுத்துன்னு இருக்கா இந்த மாதிரியான விஷயங்களும் இருபத்தி எட்டாம் தேதி இந்த கத்திரி வெயில் அப்படின்னு சொல்லக்கூடிய அக்னி நட்சத்திரம் முடியிறது அதாவது சாயந்தரம் முடிகிறது ப்ராக்டிக்கலி பார்த்தா அடுத்த நாள் காற்றால் சூரிய உதயத்தும் போது அக்னி நட்சத்திரம் இல்லாமல் இருக்கும் அக்னி நட்சத்திரத்துடைய நட்சத்திரத்தை விட்டு வெளியே வந்துடும் அதாவது பரணி கிருத்திகை ரோகிணி ரெண்டாம் பாதம் வரலும் இருக்கக்கூடிய நட்சத்திரத்தை அக்னி நட்சத்திரம்னு சொல்கிறோம் சூரியன் இருக்கிற நட்சத்திரம் சந்திரன் இருக்கிற நட்சத்திரம் இல்லை சூரியன் இருக்கிற நட்சத்திரத்தை சொல்கிறோம் இந்த நட்சத்திரம் பிரகாரம் வந்து ரோகிணி ரெண்டாம் பாதத்தை தாண்டல் அதாவது சூரிய பகவான் இதன் மூலியமாக அக்னி நட்சத்திரம் காலகட்டம் முடியிறது அதீதமான வெயில் காலகட்டம் குறையிறது இது ஒரு நல்ல விசேஷம் இதற்கு பிறகு உங்களுக்கு அதாவது மழை சலனங்கள் இருக்கும் அதை தவிர வெப்பங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த வாரத்தில் பார்த்தாலே ஆனால் உங்களோட அதாவது பொதுவாக இருபத்தி அதாவது ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி வைஷ்ணவ ஏகாதசி வைஷ்ணவ ஏகாதசி ஏகாதசியினுடைய இது ஏகாதசி பார்த்தாலே ஆனால் உபவாசம் இருந்து பெருமாளை தியானம் பண்ணி பெருமாளுக்கு உண்டான ஸ்லோகங்களை சொல்லி பண்ணுறதன் மூலியமாக மோட்சம் கிடைக்கிறதுன்ற ஒரு நம்பிக்கையில் வைஷ்ணவர்கள் இருக்கிறார் இந்த வைஷ்ணவ ஏகாதசிக்கும் மிச்ச ஏகாதசிக்கும் என்ன வித்தியாசம்னா வைஷ்ணவ ஏகாதசின்றது சூரிய உதயத்திலிருந்தே ஏகாதசி இருந்ததாக இருந்தே இருந்தால் மட்டும்தான் வைஷ்ணவ ஏகாதசின்னு எடுத்துக்கொள்ளப்படும் ஒரு நாழிகையோ அறநாழிகையோ பத்து விநாழிகையோ இந்த மாதிரி ஒரு தசமி சேர்ந்து இருந்துட்டேன்னா அது வைஷ்ணவ ஏகாதசியாக எடுத்துக்கொள்ளப்படாது அதனால வந்து வைஷ்ணவ ஏகாதசின்னும் போது சூரிய உதயத்தின் பொழுது ஏகாதசி இருக்கணும் அதுதான் வந்து வைஷ்ணவ ஏகாதசியினுடைய தாத்பரியம் இதன் மூலியமாக பார்த்தேன்னா வைஷ்ணவ ஏகாதசியில் வைஷ்ணவர்கள் உபவாசம் இருந்து அன்றைக்கி ஒரு நாளும் வந்து பெருமாளுக்கு இதுவாக இருந்து அடுத்த நாள் துவாதசி மட்டும்தான் பாரணம் பண்ணுவோம் அதாவது பா துவாதசி அன்னைக்கு தான் சாப்பிடுவோம் அந்த வயசானவாய்வெல்லாம் வந்து சுஜி பண்ணுறது சா சாப்பிட்டு சுஜி பண்ணி சாப்பிட்றது வழக்கமாக இருக்கும் சரி இந்த வாரம் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு எந்த ஆஷ்டம் அப்படின்னு பார்த்தோம்னா ரிஷபம் மிதுனம் கடகம் சிம்மம் இந்த நான்கு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் சந்திராஷ்டிரமம்னா உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போறத சந்திராஷ்டிரமம்னு சொல்றோம் மதிகாரகன் மதிக்காரகன் மறைந்திருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் இதனால சந்திராஷ்டிரம தண்ணிக்கு புதிய முயற்சி வேண்டாம் வெளியூர் வளிமான பிரயாணம் வேண்டாம்னு சொல்றோம் ஒருவேளை பண்ண வேண்டிய கட்டாயத்தில் இருந்தால் சந்திரனுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்க கோ இருக்கக்கூடிய கோவிலில் உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பசும்பால் வாங்கி கொடுங்க பசும்பால் வாய் கொடுக்கறதன் மூலியமாக சந்திராஷ்டமத்தின் தாக்கம் நிச்சயமாக குறையும் சரி இப்போ ஒரு ஒரு ராசியா மேஷம் முதல் மீனம் வரை இந்த இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இருந்து ஆறு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்களை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பர்ஸ் கால்ல வந்துருக்கும் கீழே வந்துட்டு உங்களுக்கு அசலஜிகள் கன்சல்ட் தேவைப்பட்டதுன்னா என்னுடைய மொபைலுக்கு ஃபோன் பண்ணுங்க உங்களுடைய டேட்டு டைமு பிளேஸ் ஆஃப் பர்த் அனுப்பிச்சார்னா அதில் சந்தி இருக்கான்றதை பார்த்து நட்சத்திர சந்தி பாத சந்தி லக்ன சந்தி இதெல்லாத்தையும் பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்ன இன்றைய கோச்சார நிலைமை பிரகாரம் எப்படி இருக்குது உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம்லாம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்கிறேன் அதுக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் சொல்கிறேன் அந்த கட்டணத்தை செலுத்தினதுக்கப்புறம் உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தரேன் இப்பொழுதும் மேஷம் முதல் மீனம் வரை இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான பலன்கள் பார்க்கலாம் சிம்மம் மகம் பூரம் உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதின்னு சொல்லக்கூடிய ஒரு சூரிய பகான் ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார் இந்த வாரம் பார்த்தாலேயானால் அதாவது இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலும் உண்டான வாரத்தில் ராசிக்கு பத்தாம் இடத்துல நான்கு கிரகங்கள் இருக்குது பத்தாம் அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறதும் சூரிய பகவான் பத்தாம் இடத்தில் இருக்கிறதும் பெரிய விசேஷம் பத்தாம் இடத்துல சூரிய பகவான் இருக்கிறது வந்து திக்பலம்னு சொல்லக்கூடியது இதன் மூலியமாக ஆட்சி பெற்று இருப்பதற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோதி சாஸ்திரத்தை சொல்றது அதனால பத்தாம் இடத்தில் சூரிய பகவான் இருக்கிறதும் குரு சுக்ரன் மற்றும் புதனோட சம்பந்தத்தில் நாலு கிரகங்கள் மொத்தமாக அங்கே பத்தாம் இடத்தில் இருக்கிறது பெரிய விசேஷம் தொழிலில் மிகப்பெரிய அபிவிருத்தி புதிய தொழில் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் தந்தைக்கு சில சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு மூத்த மகனாக இருந்தால் சில சில பிரச்சனைகள் தந்தைக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சப்தமத்தில் சனி பகவான் அதனால் கொஞ்சம் எதிர்பாலினத்தோர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு சனி பகவான் ஏழாம் இடத்துல இருக்கிறதால நண்பர்கள் விட்ட பிரச்சனைகள் வரும் அதை தவிர எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரும் பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் சிறிய செட்பேக்ஸ் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா எட்டாம் இடத்துல ராகுவும் செவ்வாயும் இருக்க முப்பத்தி ஒன்று அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ராகு செவ்வாய் பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வரார் உங்களுக்கு பார்த்த உங்களுடைய ராசிக்கு நாலு ஒம்பது கதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய யோகர் உங்கள் ராசிக்கு சிம்ம ராசிக்கு மிகப்பெரிய யோகர்னு சொல்லக்கூடியவர் நாலாம் அதிபதியும் ஒன்பதாம் அதிபதியுமான ஒரு கேந்திர ஒரு திரிகோண அதிபதியான செவ்வாய் பகவான் இவர் வந்து ஒன்பதாம் இடத்துக்கு முப்பத்தொன்னாம் தேதியிலேருந்து வர நீங்கள் நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாகும் ஷேர் மார்க்கெட் அதில் இன்வெஸ்ட் பண்ணிந்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் ரியல் எஸ்டேட்டில் சரியான பூம் கிடைக்கும் உங்களுக்கு திடீர் பண வர வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் மறைந்த இடத்துலேருந்து திடீர் செல்வம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த வாரம் உண்டு இந்த வாரத்தில் பார்த்தோம்னா உங்களுடைய ராசிக்கு அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திர பகவான் ராசிக்கு அஞ்சாம் இடத்துல இந்த வார்த்தை ஆரம்பிக்கிறார் இருபத்தி ஏழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து மூணு ரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாட்கள் இருபத்தி ஏழாம் தேதி சாய்ந்த ஒரு நாளை முக்கால் வரணும் வந்து அஞ்சாம் இடத்தில் இருக்கிற உங்களுடைய பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் நல்லபடியாகவே இருக்கும் வெளிநாடு போகக்கூடிய யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் போலர் இதன் மூலியமாக போட்டித் தேர்வில் கொஞ்சம் பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு சிம்மராசிக்காரர்களுக்கு போட்டி தேர்வில் பிரச்சனைகள் இருக்கும் அதை தவிர வந்து யார்கிட்டையும் வந்து போட்டியாக போட்டிக்கு போக வேண்டாம்னு சொல்கிறோம் போட்டிக்கு போகிறதுனால உங்களுக்கு அடிபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஆறாம் இடத்தில் சந்திர பகவான் வரும்பொழுது புதிய கடன் வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் அதுவும் விரைய கடனாக இருக்கும் தேவையற்ற கடனாக இருக்கும் அனாவசியமாக செலவு பண்ண வேண்டிய காலகட்டாயமாக அமையும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு சந்திர பகவான் புணர்ப்பு யோக அமேருது இருபத்தி ஏழாம் தேதியிலேருந்து இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி வரலும் ஆறாம் இடத்துல இருந்துட்டு இருபத்தி ஒன்பதாம் தேதி ராத்திரி ஒரு எட்டரை மணியிலேருந்து முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு வரலும் வந்து உங்களுடைய ராசிக்கு சப்தமத்தில் சனி பகவானோடு சேர்ந்திருக்கக்கூடிய காலகட்டம் புனர்ப்பு யோகம் பன்னெண்டாம் தேதிபதி ஏழாம் இடத்துல சேர்ந்திருக்கிறதுனால கா இந்த இந்த தொழில் பண்ணுறவங்க கூட்டு தொழில் பண்ணுறவங்களுக்கு கொஞ்சம் நஷ்டங்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது ரொம்ப ஜாகிரதையாக இருங்க இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதை கொஞ்சம் பொறுமையாக பார்த்து பண்ணுறது நல்லது உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா எட்டாம் இடத்துல சந்திர பகவான் போகிறோம் எட்டாம் இடத்துல சந்திர பகவான் வந்து முப்பத்தி ஒன்றாந்தேதி தேதி ராத்திரி ஒரு பத்தரை மணியிலேருந்து மூணாம் தேதி கார்த்தாலும் ஒரு ஒரு மணி வரணும் இருக்காது இந்த காலகட்டத்தில் வந்து சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் சந்திராஷ்டம காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவானும் ராகு பகவானும் சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம் அப்படின்றதுனால புதிய முயற்சிகள் வேண்டாம் வெளியூர் வழிவாக பிரயாணம் வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது ஏன்னா ரெண்டாம் இடத்துலையே கேட்டு போகவான் நீங்கள் என்ன சொன்னீங்கன்னாலும் அடுத்தவங்க தப்பாக புரிஞ்சிக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு அதனால் பேச்சில் ரொம்ப கவனமாக இருங்க அதை தவிர யாருக்கும் ஜாமீன் முன்ஜாமீன் போடுறது அதெல்லாம் வேண்டாம் பொறுமையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத சொல்கிறோம் இந்த வாரத்தில் பார்த்தோம்னா இந்த சிம்மராசிக்காரர்கள் அதுவும் அரசு சார்ந்த அரசு பணியாளர்கள் அரசு உடைமை பணியாளர்கள் அதை தவிர வந்து அரசியல்வாதிகள் இவ்வாறுக்கெல்லாம் வந்து ஒரு சிறு சிறு செட்பாக்ஸ் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது இந்த அரசியல்வாதிகளுக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா இப்போ ஏழாம் இடம் சரி இல்லைன்றதுனால ஏழாம் இடத்துல சனி ஆட்சி பெற்று போய் திக்வலம் பெற்று நல்லதில்லை அப்படின்றதையும் சொல்கிறோம் இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தை விட எட்டாம் இடத்துல போய் சந்திரபகவான் மறையும் போது சிறு சிறு பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதனால் இந்த அரசியல் சம்மந்தப்பட்டவர்கள் இந்த அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க ஹை லெவல் அட்மினிஸ்ட்ரேஷனில் இருக்கிறவங்க ஹெச்ஆரில் இருக்கிறவங்க இவங்களுக்கெல்லாம் சிறு சிறு பிரச்சனைகள் வரும் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய நந்திகேஸ்வரரை போய் சேவிச்சிட்டு வாங்கோம் நந்திகேஸ்வரரை போய் சேவிச்சிட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளிலிருந்து விடுபடும் கோதுமை தானம் கொடுங்க அதை பண்ணுறதன் மூலியமாக சூரிய பகவானுக்கு பிரீத்தியாக எடுத்துக்கொள்ளப்படுறது அது மூலியமாக உங்களுடைய ராசிநாதன் இன்னும் வந்து நல்ல ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் அடைகிறதுனால எல்லா விதத்தையும் நீங்கள் வந்து ஹேண்டில் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் லோகா சமஸ்தா சுகினோபவந்து நன்றி நமஸ்காரம்